Friends, good afternoon. Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் ரொட்டீன் ஆல்ரெடி நான் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு sunday vlog தான். சண்டேனாவே எல்லா வீட்லேயும் non-veg தானே, எங்கள் வீட்லேயும் அதே மாதிரி தான். non-veg சாப்பிட்டாட்டி அது sunday போன மாதிரியே இருக்காது. ஆனால் அதுக்காக நம்ம non-veg பண்ணுறோன்ட்டு அந்த என்டையர் டேவையும் கிச்சன்லேயே ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. மெனு எப்பயுமே நான் சிம்பிளாக பிளான் பண்ணிடுவேன். அது இல்லாமல் இது வந்து வீட்டில் குழந்தைங்க இருக்கவங்க வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் மெனு பிளான் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக அந்த டேவை வந்து நம்ம நல்லபடியாக கொண்டு போகலாம். இன்றைக்கி நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஃபிஷ்ஷும் கீரை கடையிலும் பிளான் பண்ணியிருக்கேன். fish வந்து நாங்கள் இங்கே எங்கே வாங்குவோம்னா சாம்ஸ் கிளப்பில் வாங்குவோம். இந்த fish வந்து முள்ளே இருக்காது, குழந்தைங்க இருக்கவங்க வீட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரி நம்ம அந்த போனோட இருக்க fish இது கிடையாது. இது வந்து நம்ம chicken 65 மாதிரி கூட நம்ம செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே புதுசாக வந்தவங்க சாம்ஸ் கிளப்பு அந்த ஹோல்சேல் கடை, அங்கே வந்து செக் பண்ணி பாருங்கள். காஸ்கோ கார்டு வச்சுருந்தா நீங்கள் அங்கேயும் இந்த fish கிடைக்கும், வாங்கலாம். இது நேம் வந்து டிலாஃபியா. இந்த ஃபிஷ்ஷோட நேம் வந்து $13க்கு நாங்கள் வாங்கினோம். அதுக்கப்புறம் நான் இந்த fish வாங்குறப்போ நான் கூட சேர்ந்து இந்த சொரா புட்டு பண்ணுவோம்ல, அதே மாதிரி நான் இந்த ஃபிஷ்ஷில் பண்ணுவேன். ஏன்னா சொரா வந்து இங்கே கிடைக்காது. பட் நம்ம இந்த ஃபிஷ்ஷை வந்து அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் போன் இல்லாமல் அவங்களே க்ளீன் பண்ணி அப்படியே கடையில் அப்படியே தான் வச்சுருப்பாங்க. நம்ம வாங்கி அப்படியே நம்மளுக்கு சைஸ் வாரியாக கட் பண்ணிக்கிறது. நான் வந்து இதில் கொஞ்சம் ஃப்ளஷ்ஷு கொஞ்சம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறத வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கும், கொஞ்சம் லேஸாக இருக்கிறத வந்து இதை இந்த மாதிரி பாயில் பண்ணிவிட்டு நம்ம சொரா புட்டு பண்ணோம்ல, அதே மாதிரி நான் இதை பண்ணிடுவேன். இது ரொம்ப சிம்பிளான மெனு தான், பட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன mean ஆயில் நான் என்ன ரெடி பண்ண போகிறேன்னா, நம்ம fish ஃப்ரைக்கு வந்து மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். நான் ஜென்ரலாக எப்படி போடுவேன்னா, fish வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவிட்டு, சம்டைம் fish ஸ்மெல் அடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருந்துச்சுன்னா அதில் வந்து லெமனும் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கிடுவேன். பட் இந்த fish வந்து ரொம்ப லேஸாகவும் இருக்கும். ஏன்னா போன் இல்லாதனால அந்த ஸ்கின் வந்து நம்ம chicken அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால நான் ரொம்பலாம் நம்ம ரொம்ப உப்பு போட்டு ரொம்ப கழுவுனா அந்த ஃபிஷ்லாம் அப்படியே உடஞ்சிரும். அந்த அளவுக்கு ஸ்மெல்லும் இருக்காது நான் ஃபீல் பண்ண வரைக்கும் இந்த ஃபிஷ்ல.
அதுக்கப்புறம் இதில் என்ன போடுவேன்னா, நம்ம கடையில் விற்கிற fish மசாலா இருக்குல்ல, ஃப்ரை மசாலா, அது கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு, இது வந்து நான் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இங்கேயும் இதே பிராண்ட் இருக்கும். சம்டைம் இந்த பிராண்ட் கிடைக்காட்டினாலும் இந்த சக்தி fish fry masala, ஆச்சி ஃப்ரை மசாலா அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுவேன். நான் கடலை மாவு வந்து அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். கார்ன்ஃப்ளவர் போட்டோன்னா அந்த கிறிஸ்பி, அந்த fish fry பண்ணுறப்ப அந்த கிறிஸ்பாக வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை மாவு ஆட் பண்ணால் சம்டைம் அந்த மாவு வந்து நம்ம அளவுக்கு மீறி ஆட் பண்ணுறப்ப ஒரு வடை மாதிரி அந்த ஃபீல் கொடுத்துரும். அந்த ஃபிஷ்ஷோட ஸ்மெல்லே இல்லாமல் போயிடும். அதனால நான் மோஸ்ட்லி கார்ன்ஃப்ளவர் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு, நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு, கொஞ்சம் சில்லி பவுடரு, கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுவேன். சால்ட்டு வந்து நம்ம பொடியில் ஆல்ரெடி இருக்கும் அந்த மசாலா பவுடரில், அதனால் பார்த்து ஆட் பண்ணுங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து லெமன் ஆட் பண்ணுவாங்க. லெமன் வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்னா, ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் அது மேலே லெமன் ஊற்றி நாங்கள் சாப்பிடுவோம். நான் ஃபிஷ்ஷில் தயிர் ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னா தயிரும் அந்த ஃபிஷ்ஷும் சம்டைம் வந்து நம்ம ஸ்கின்ல வந்து அந்த ஒயிட் ஸ்கின் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல. பட் நம்ம ஆட் பண்ணுற போதே நம்மளுக்கு ஒரு கான்சியஸ் வந்துடும், ஓ ஃபிஷ்ஷில் வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணக்கூடாதுன்னு. அதனால நான் சிக்கனுக்கு மட்டும்தான் தயிர் ஆட் பண்ணுவேன். fish ஆல்ரெடி தயிர் வந்து ஜென்ரலாக ஏன் ஆட் பண்ணுவாங்கன்னா, அந்த ஸ்கின் வந்து நம்ம வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் சாஃப்ட் கொடுக்குறதுக்கு. fish ஆல்ரெடி ரொம்ப ஹார்டாலாம் இருக்காதுல்ல, அதனால உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயிர் ஆட் பண்ணுங்க. பட் நான் ஆட் பண்ண மாட்டேன். ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. அதை கொஞ்சம் நேரம் ஊறட்டும் அந்த மசாலா. அதை அப்படியே கொஞ்சம் நான் தள்ளி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து கீரை பண்ண போகிறேன்னு சொன்னேன்ல, அந்த கீரைக்கு வந்து ஆல்ரெடி கீரை வந்து இங்கே பிளான்ச் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து இந்த பாலக்கீரைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் வாங்குவோம். ஆரம்பத்துலலாம் அந்த கீரை மேலே எனக்கு அவ்வளோ விருப்பம் இருக்காது. அதுக்கப்புறம் இங்கே அந்த கீரை தான் கிடைக்கும். ரேட்டும் ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்காது. $1 $2 அந்த ரேஞ்சில் வாங்கலாம். ஈவன் இப்போ நீங்கள் சாம்ஸ் கிளப் போனீங்கன்னா ஒரு பெரிய பேக்கே $5 தான் இருக்கும். அது வாங்கிட்டீங்கன்னா எப்படி ஒரு 3 to 4 times நம்ம பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் ஜென்ரலாக அந்த லஞ்சுக்கு ஒன்று கீரை பண்ணுவோம் அடிக்கடி, இல்லை தால் பண்ணுவோம். ஏன்னா அது என்னமோ குழந்தைங்களுக்கு அந்த கீரைனா ரொம்ப பிடிக்கும். இந்த கீரையில நான் என்ன ஆட் பண்ணுவேன்னா, கொஞ்சம் பாசிப்பருப்பு ரொம்ப கணக்கு வச்செல்லாம் இல்லை, ஒரு 2 ஒரு கை அந்த மாதிரி. சமைக்கிறப்ப ஆரம்பத்துல தான் நம்ம எல்லாமே ஸ்கூப் போடுவோம், ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனு.
இந்த ஸ்கூப்பில் இந்த இது அளவு வச்சு. இப்போல்லாம் நம்ம பழகிட்டோம்ல, நம்மளும் பெரிய கிரேட்டாக சமையல்காரவங்க இல்லாட்டினாலும் அட்லீஸ்ட் பேசிக்கான சமையல் பண்ணுற அளவுக்கு கற்றுக்கிட்டோம். இதில் வந்து கொஞ்சம் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு அதை வந்து நான் இப்போ ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி 1:30 ஆயிடுச்சு. ஏன்னா மார்னிங் சாப்பிட்டதே நாங்கள் ஒரு 10, 11க்கு மேலே ஆயிடுச்சு முடிச்சுட்டு lunch உ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இடையில நம்மளோட டே வந்து பிக் பாஸ் வேறு இருக்கும். அந்த பிக் பாஸ் பார்த்துட்டே நானும் lunch உ ஸ்டார்ட் பண்ண வந்துட்டேன். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பில் இதில் கூட கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கார்லிக் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். நீங்கள் தாலில் ஜென்ரலாக பண்ணாவே கார்லிக் போட்டால் அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த கார்லிக் வந்து டே டு டே லைஃப்பில் ஒன்றா எப்படியாவது ஒரு 2-3 நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது வந்து நம்ம கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, அந்த கீரையை தான் கழுவிட்டு இருக்கேன். இந்த கீரை வந்து இங்கே கடையில் அப்படியே தானே வச்சுருப்பாங்கன்னு சொன்னேன். அதனால ரொம்ப நீங்கள் அந்த இது வேஸ்ட்லாம் ரொம்ப வராது. நீங்கள் வாங்குறப்ப பேபி ஸ்பினாச்சுன்னு இருக்கும், அந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா அந்த இலையும் ரொம்ப லேஸாக இருக்கும். நம்ம அந்த தண்டும் கட் பண்ணி வெளியில தூக்கி போடுறதுக்கு அவசியம் இல்லை, நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கீரைக்கு தேவையான ஆனியன் கட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஆனியன் எப்பயுமே பெரிய ஆனியன் தான், ஐ mean சின்ன சைஸ் கிடைக்காது, சின்ன வெங்காயம் கிடைக்காது. கிடைக்கும், ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். நாங்கள் இருக்க இடத்துல அந்த அளவு நான் பார்த்ததில்ல. கொஞ்சம் சிகாகோ இந்த மாதிரி பெரிய டவுன்ல அந்த மாதிரி கடைகள்ல போனா இருக்கும். அந்த ஆனியனும் நம்ம ஊர் அளவுக்கு அந்த ஃப்ளேவர்லாம் இருக்காது. இந்த பெரிய ஆனியன்லேயே சின்னது மாதிரி தான் அந்த டேஸ்ட் இருக்கும். நான் 2-3 டைம் வாங்கி பண்ணியிருக்கேன், ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் தெரிஞ்சதில்ல. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஆனியன் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிடுவேன். ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் சால்ட்டு, நல்லெண்ணெய். சம்டைம் வந்து கீரை பண்ணுறப்போ நாங்கள் அந்த விளக்கெண்ணையும் ஆட் பண்ணுவோம். நீங்கள் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. கீரை இது இந்த கீரை கூட்டு இந்த கடையில் எப்படி பண்ணுவோம்னா, ஜென்ரல் நம்ம பருப்பு செய்வோம். அந்த பருப்பு கடையில் செய்வோம்ல, அதிலே கொஞ்சம் கீரை நம்ம எவ்வளோ கீரை ஆட் பண்ணுறோமோ ஆட் பண்ணி அதை அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுக்கிறது தான். அதுக்கப்புறம் இப்போ என்ன ஆட் பண்ண போறேன்னா, கார்லிக் தான் ஆட் பண்ண போகிறேன். இந்த fish பாருங்க ஆல்ரெடி வெந்துருச்சு. இந்த ஃபிஷ்ஷை அப்படியே எடுத்து நம்ம எப்பயும் போல முட்டை பொரியல் பண்ணுவோம்ல, அதே மாதிரி எடுத்து தாளிக்கிறது தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும், சமையல் ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். நான் எப்போ சமைச்சாலும் இதே தான், இதே மெத்தடு தான். என்ன ஒன்று, எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா அனுப்பிச்சி விட்ற அந்த மசாலா தான். அந்த மசாலா இருக்க வரைக்கும் லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போகும். எதை பற்றியுமே ஒரி பண்ணவே தேவையில்ல, அந்த மசாலா தீர்ற வரைக்கும்.
எல்லாமே அந்த வெங்காயம், தக்காளி, south indian cooking mostly அந்த வெங்காயம் தக்காளியில தான் ஸ்டார்ட் ஆகும். வெங்காயம் தக்காளி நம்ம தேங்காய் இருந்தாவே போதும், ஏதோ ஒரு குழம்பு வச்சிடலாம். நம்ம வெஜிடபிள் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, அதை வச்சே நம்ம நிறையா மெனு வந்து நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வேகமா எதுனாலும் பண்ணிடலாம் அந்த 3 பொருள் இருந்தாவே. கீரையை நல்லா கழுவிட்டு அந்த குக்கரில் நான் ஆட் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு விசில் இல்லை 2 விசில் விட்டிங்கன்னா கீரை நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மத்து வச்சு கடையிறதான். மத்து வந்து நான் இங்கே வந்த புதுசுலேருந்தே, ஏன்னா சட்டியில் வச்சு நம்ம வீட்ல எல்லாம் சின்ன வயசுல எல்லாம் பண்ணியிருப்போம். நம்ம ஸ்கூலுக்கு ஏதாவது ரெடி ஆயிட்டு இருக்கப்போ அந்த கீரை ரெடி ஆயிடும். நம்ம அம்மாங்க சொல்லுவாங்க, ஏன் அதை மட்டும் கடைஞ்சிட்டு லேட் ஆயிடுச்சு அப்படின்வாங்க. அது ஆரம்பத்துல ரொம்ப ஃபன்னாகவும் இருக்கும். எங்க வீட்டுல அந்த கீரை கடையிறதுக்கே அவங்க கடைஞ்சிட்டு இருந்தாலும் ஒரு தடவை வாங்கி நம்மளும் அதை செஞ்சு பார்ப்போம். ஆனா நானும் அந்த மத்து வாங்கிட்டுலாம் இங்க வந்தேன். அது நான் அதை யூஸே பண்ணல, அப்படியே தான் இருக்கு. இங்க வந்து அந்த மத்து வச்சு கடையிறதுக்கு பதிலாக நான் எப்பயுமே 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டுருவேன். ஆனா இப்ப அப்படிலாம் விட்டுறது இல்ல. கொஞ்சம் cooking ல நம்மளுக்கு அந்த இதெல்லாம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. சிலது அந்த இது வச்சு பண்ணாதான் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும்னு. mean வாயில நம்ம fish உம் வெந்துடுச்சு. இந்த fish ஐ வந்து அப்படியே எடுத்துட்டு நம்ம வந்து தாளிக்கிறது தான். அந்த தாளிப்புக்கு தான் இப்போ நான் வெங்காயம் அறுத்துட்டே இருக்கேன். இப்போ ரீசெண்ட் டேஸை நானும் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டே நம்மளுக்கு எது தேவையோ அதை முதலே கட் பண்ணி வச்சுட்டா ரொம்ப cooking வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம குக் பண்ணுறப்பே தெரியும் எது எது நம்ம தாளிக்க போகிறோம், எது எது எதுக்கு நம்மளுக்கு வெங்காயம் வேணும்னு நம்மளுக்கு தெரியும். நீங்கள் முதலே பிளான் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. அது இல்லாமல் சமைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி ப்ரீ பிளான் பண்ணிட்டோம்னா சமையல் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் தான். நம்ம அந்த கட் பண்ணுறது, உரிக்கிறது, இதுக்கு தான் டைம் ஆகும். இப்போ நீங்கள் காலையில் ஆஃபீஸ் போகிறவங்க இல்லை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறவங்களாம் இப்போ எந்திரிச்சோன்னே இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம ஒர்க் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும் குயிக்காக. பட் இன்னைக்கு வந்து எனக்கு டைம் ஆயிடுச்சு, ஆல்ரெடி 2 ஆயிடுச்சு. அதான் ஒரு பரபரப்பாக ஓடிட்டே இருக்கு. சமையல் வந்து ஏதோ காலையில் ஒரு 11க்கு சாப்பிட்டனால தான் அவ்வளோவா பசி இல்லை. இல்லாட்டி ஒரு 12 1 மணிக்கே பசிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே இப்போ நான் இப்போ தான் ஒன்று ஒன்றா கட் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். வாங்க கட் பண்ணிவிட்டு இது வெந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோ நான் கன்டினியூ பண்ணுறேன். அந்த fish எப்படி நான் முட்டை பொரியல் மாதிரி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த fish வந்துருச்சுல, நம்ம அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். அந்த ஃபிஷ்ஷை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா அதை வந்து பிச்சு பிச்சு வச்சுக்கோங்க. அந்த ஃபிஷ்ஷை நல்லா கரண்டியில் வச்சு மேஷ் பண்ணிருங்க. ஏன்னா நம்ம இது ஃப்ரை பண்ணுவோம்ல, அப்போ வந்து கொஞ்சம் உப்பு இறங்காத மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா கையிலேயும் மசிச்சு இல்லாட்டி ஸ்பூன் வச்சு நல்லா அதை பிச்சு விட்டுக்கோங்க. அந்த ஃபிஷ்ஷை எடுக்கிற ஃபிஷ்ஷை ஒரு 10 மினிட்ஸில் இது வெந்துடும். இப்போ நான் பண்ணிட்டு இருக்கல இந்த ஸ்பூன் வச்சு அந்த மாதிரி நல்லா இப்போ எப்படி முட்டை நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ உள்ள இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீஸாக ஆக்குவோம்ல, அந்த மாதிரி தான். முதல் நீங்கள் பண்ணி வச்சுட்டா ரொம்ப ஈஸி. இந்த மனு ரொம்ப ஈஸி தான். நீங்கள் இங்கே இருக்கவங்க இந்த மாதிரி fish கிடைச்சாலும் இல்லை இந்தியாவில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம எந்த fish வாங்கினாலும் இப்போ சொரா mean இந்த மாதிரி கிடைக்காட்டி நீங்கள் நார்மலில் நம்ம ஊரில் fish வாங்குவோம்ல, அதில் இப்படி பாத்திரத்தில் வேக வச்சுட்டாங்க. வேக வச்சதுக்கப்புறம் நீங்கள் முள்ளெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்பயுமே குழம்பு ஃப்ரை இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இப்போ ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸி தான். இதுக்கு நான் அப்படிதான் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் கடுகு, கடுகு பருப்பு, நம்ம கொஞ்சம் பெப்பரு இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நார்மல் தாளிப்பு மாதிரி தான். அதுக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணிட்டு இந்த ஃபிஷ்ஷை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துறதான். இதில் நான் தக்காளிலாம் ஆட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், தக்காளி ஆட் பண்ணால் எப்படி இருக்கும்னு. ஆனால் கடைசியில் இறக்குறப்ப மட்டும் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணி இந்த ஃபிஷ்ஷை ஃபினிஷ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஆல்ரெடி காஞ்சிருச்சு. அதில் வந்து நம்ம கடுகு எல்லாம் போட்டு ஆல்ரெடி அதுவும் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஜென்ரலாக அந்த non-veg க்கு போட்டாவே நல்லாயிருக்கும். அதில் ஒரு சம்டைம் அந்த non-veg இல் சில சம்டைம் ஸ்மெல் கண்டிப்பாக வரும், அந்த ஒரு கவுச்சி ஸ்மெல் மாதிரி. அது போகிறதுக்கு ஜிஞ்சர் கார்லிக் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல் எதுவும் வராது. அதே மாதிரி நீங்கள் fish வேக வைக்கிறப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவிடுங்க. இன்னும் உங்களுக்கு வேறு ஸ்மெல் அந்த மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்னா மஞ்சள் பொடி நிறையா போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் போயிடும். இப்போ வந்து அந்த நம்ம தனியாக வச்சுருந்தோம்ல வேக வச்ச fish, அதை எடுத்து அதில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கடைசியில் நான் பெப்பரும் போட்டு அப்படியே இறக்கிட்டேன். கொஞ்சம் உங்களுக்கு வேணும்னா ரெட் சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. சம்டைம் வந்து இந்த க்ரீன் சில்லிலே காரம் நல்லாயிருக்கும், ஸ்பைசி லெவலில் பார்த்துட்டு ஆட் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபிஷ்ஷுக்கு எப்பயுமே உப்பு வந்து அளவாக தான் ஆட் பண்ணணும். சம்டைம் உப்பு நிறைய ஆயிடுச்சுன்னா அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால உப்பு மட்டும் பார்த்துட்டு ஆட் பண்ணுங்க. நம்ம சமைக்கிறப்போ உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அது ஒன்ஸ் நம்ம ஸ்டவ்லாம் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்றப்ப பார்த்தா உப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க.
நான் mean வயலில் அப்படியே சைட் பையில் நான் எண்ணெயும் காய வச்சுட்டேன். ஏன்னா டைம் பார்த்தா 2 ஆக போகுது ஆல்ரெடி. அந்த fish ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு 10 மினிட்ஸில் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் fish fry பண்ண போகிறேன். இந்த fish fry வந்து எனக்கு வந்து இப்போ இந்த கொஞ்சம் டயட் இந்த மாதிரி கான்சியஸ்னால இந்த ஆயில் food கொஞ்சம் கம்மி பண்ணியாச்சு. சம்டைம் நான் வந்து நான் ஃப்ரை வந்து எப்பயாவது தான் நான் சாப்பிடுவேன். இது fish வந்து நான் ஏர் ஃப்ரையர் இந்த மாதிரி வச்சு இல்லாட்டி மைக்ரோவேவில் வச்சு ஆயில் மட்டும் கம்மியாக மேலே மட்டும் லைட்டாக மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நான் கம்மியாக தான் அந்த ஆயில் ஆட் பண்ணுவோம். இப்போ வந்து நான் fish fry பண்ணிகிட்ருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அந்த கிரில் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதே மாதிரி இந்த fish ல வந்து நீங்கள் எண்ணெயும் கம்மியாக ஆட் பண்ணுங்க. இந்த பாத்திரமும் பார்த்தீங்களா, இப்போ நான் ரீசெண்ட் டேஸில் தான் இதை கண்டுபிடிச்சேன். பாத்திரம் வந்து இந்த எண்ணெய் இது ஐ mean இந்த வடைச்சட்டி இருக்குல்ல, இது வந்து ரொம்ப குழியா இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆயில் ஊற்றுறப்ப ரொம்ப ஆயில் பிடிக்காது. இப்போ நீங்கள் குழியாக இருக்க சட்டியில் ஒரு 300 mlக்கு மேலே ஊற்றினாதான் அந்த ஆயில் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதுவே இந்த ஃப்ளாட்டாக இருக்க சட்டியில் ஒரு 100 கிராம் 100 ml ஊற்றினா கூட அந்த ஆயில் வந்து ரொம்ப நிறையா இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் fish உம் போட்டாலும் அந்த ஆயில் அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். நான் இந்தியாவில் அப்போ சமைக்கிறப்பெல்லாம் நான் நோட்டீஸ் பண்ணதில்லை. என்னமோ இங்கே வந்து சமைக்கிறப்ப அந்த ஆயில் அப்படியே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த சட்டியில் அப்படியே இருக்க மாதிரி. அது இல்லாமல் இந்த எப்பயா தானே வீக்லி ஒன்ஸ் இல்லை 2 வீக்ஸ் ஒன்ஸ் தான் இந்த fish fry இல்லை எப்பயா தான் பண்ணுவேன் நான். அதனால ஆயில் நான் கம்மியாக தான் ஆட் பண்ணுவேன். ஆனால் என்னமோ குழந்தைங்களுக்கு ஆயில் கம்மியாக ஆட் பண்ணி இந்த நம்ம சாலோ ஃப்ரை பண்ணி கொடுத்தாலும் பிடிக்க மாட்டேது. ஆனால் எல்லாமே கற்றுக்கிறது தானே, கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் அதையும் மாற்றணும்னு நான் பிளான் வச்சுருக்கேன். ஆயில் food கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு. அப்படியே அந்த fish அந்த நம்ம ரெடி பண்ணோம்ல புட்டு மாதிரி, அது வெந்துருச்சு. ஸ்லோ குக்கில் வச்சுட்டேன் நான். கடைசியில் பெப்பர் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அதை முடிஞ்சிருச்சு வேலை, அவ்வளோதான். அதே சமயத்தில் இந்த சைடு வந்து கீரையும் ரெடி ஆயிடுச்சு. கீரைக்கு தாளிப்பு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏதோ ஒரு 4 ஸ்டவ்வு 4 பர்னர் இருக்கனால வேலை ரொம்ப 1 ஹவரில் குயிக்காக முடிஞ்சிரும். சம்டைம் நம்மளுக்கே கொஞ்சம் ப்ரௌடாக இருக்கும், 1 ஹவரில் எல்லாமே செஞ்சிடறோம். ஒரு 3-4 டிஷ் வந்து அட் அ டைமில். அது எல்லாமே இந்த டெக்னாலஜிக்கு தான் நம்ம thank பண்ணணும். ஏன்னா நம்ம சின்ன வயசுலலாம் நம்ம அம்மாங்களாம் பாவம், அப்போல்லாம் ஸ்டவ்வு அந்த பர்னர்லாம் 2 தான் இருக்கும். இப்போ தான் எல்லாமே 4 5ன்னு வர ஆரம்பிச்சிருச்சு.
அப்பயே அவங்க ரொம்ப குயிக்காக பண்ணிடுவாங்க. என் பொண்ணு வந்து பெரிய பொண்ணு, அவள் வந்து எப்பயுமே கொஞ்சம் அந்த புக் வாமா தான் படிச்சுக்கிட்டே இருப்பா. இப்போ வந்து அவள் டியூஷனில் கொஞ்சம் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதான் பண்ணிட்டு இருக்கா. என் சின்ன பொண்ணு உள்ளே விளாண்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், பார்க்கல, நான் கவனிக்கல அவளை. போய் அவள் என்ன பண்ணிட்டான்னு பார்த்துட்டு இருந்தேன்னா நம்மளுக்கு டைம் ஆயிடும். ஆல்ரெடி 2 மணி ஆயிடுச்சு. நான் வந்து வேகமாக தான் பண்ணிட்டு இருக்கேன் குயிக்காக. ஐ mean கொத்தமல்லி தழை போட்டோன்னா அது முடிஞ்சிரும். அந்த இது நான் வந்து அந்த ஹீட்லேயே இருக்கட்டும்னு சொல்லி அப்படியே வச்சிருக்கேன். அப்படியே mean ஒயில் நான் fish fry ரெடி பண்ணிட்டு இருக்கேன்ல, இந்த fish fry இந்த மாதிரி டைப் நீங்கள் fish வச்சு ரெடி பண்ணுறப்போ ஃப்ரை நீங்கள் வந்து பெரிய கரண்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஃபோர்க் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸி. நம்ம அந்த ஃபிஷ்ஷை லைட்டாக அப்படியே லைட்டாக லைட்டாக போக் பண்ணி அப்படியே எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். நம்ம ஃபோர்க் வச்சு. நம்ம இதுக்கு வந்து பெரிய பெரிய கரண்டி வச்சாலும் என்னோட கடாய் ரொம்ப சின்னது இல்லை, அந்த எண்ணெயும் கொஞ்சம் கீழே கொட்டுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா என்னோட ஸ்டவ் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ், ஏதாவது ஒரு ஆயில் பட்டாலே அதுல இருந்து அப்படியே புகை வர ஆரம்பிச்சிரும். இங்க வந்து யூஎஸ்ல வந்து நம்ம புகை வீட்டுக்குள்ள ஏதாவது, ஏன்னா இங்க வீடெல்லாம் இது இல்லை, எல்லாமே வுட்ல கட்டியிருப்பாங்க. கீழே இருக்க ஃப்ளோரும் எல்லாமே கார்பெட் போட்டிருப்பாங்க. அப்போ ஏதாவது சின்ன ஃபயர் ஏதாவது பட்டாலும் ரொம்ப டேஞ்சரு. அதனால இங்க எல்லாமே அலாரம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ரொம்ப இப்போ நம்ம எண்ணெய்லாம் வச்சோம்னா ஒரு புகை மாதிரி வரும்ல, அந்த மாதிரி புகையெல்லாம் வந்து இங்க சவுண்டு வர ஆரம்பிச்சிரும். அந்த சவுண்டு வந்து எல்லா வீட்டுக்குமே கனெக்ட் ஆயிருக்கும். அந்த பெல் வந்து நம்ம ஒரு வீட்டுல வந்தா எல்லா வீட்லயும் ரொம்ப ஃபியூம்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லா வீட்லயும் சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிரும். அப்ப அவங்க வந்து போலீஸ் கால் பண்ணிடுவாங்க 911க்கு. அவங்க வந்து அப்ப ஏதோ, ஏன்னா இது சம்டைம் நல்லதுக்கு தானே, நம்ம வீட்டுல யாரும் இருக்க மாட்டோம், வெளியில போயிருப்போம், அடுப்பை ஆஃப் பண்ணாம போயிருப்போம். அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை எல்லா வீட்டுக்குமே வந்துரும். அதனால யாருமே இங்க யார் வீட்டுல வந்தாலும் அவங்க கால் பண்ணி சொல்லிடுவாங்க. அவங்க வந்து அதுக்கப்புறம் செக் பண்ணுவாங்க. நம்ம கீரை ரெடி ஆயிடுச்சு. அதனால இங்க வந்து நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து தான் கவனமா தான் இருக்கணும் எல்லா விஷயமும். இங்க மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயுமே நம்ம கவனமா இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி ஒரு பேட்ச் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து கடைசி பேட்ச் ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ வந்து கீரை வந்து நான் பிளெண்ட் பண்ண போறேன். நான் சொன்ன blender இதுதான். $10க்கு நான் thanks கிவிங்ல வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கவே, அது அந்த குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கு. இது ஒன்றும் இல்லை, டைரெக்டாக அப்படியே நம்ம அந்த blender ஆன் பண்ணிட்டு கீரையில உள்ள வச்சுட்டு ஒரு பிளெண்ட் பண்ணால் முடிஞ்சிருச்சு. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பிளேடு மாதிரி இருக்கும் அந்த சிஸ்டம்ல. அந்த இதை ஆன் பண்ணிங்கன்னா அப்படியே அது சுத்தும், அவ்வளோதான். கீரையில உள்ள வச்சுட்டு லைட்டாக ஒரு பிளெண்டு. டெக்னாலஜி பாருங்க எப்படி நல்லா இருக்குல்ல.
நம்ம சின்ன வயசுலலாம் அந்த மத்து வச்சு இப்பயும் நம்ம வீட்ல எல்லாம் எல்லாருமே செய்வாங்க. யாருக்காவது இந்த இது வேணும்னா வாங்கி ட்ரை பண்ணுங்க. நம்ம கீரை கடையில் ரெடி ஆயிருச்சு. எல்லா டிஷ்ஷஸும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. டைம் ஆல்ரெடி 2 ஆயிடுச்சு. இப்போ lunch ஸ்டார்ட் பண்ணா அப்படியே 3 ஆயிடும். அப்படியே ஒரு பிக் பாஸ் பார்த்துட்டு இன்னைக்கு டைம் பீஸ்ஃபுல்லா போகும்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதாங்க lunch. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோக்கு என் கார்டு போடுற டைம் வந்துடுச்சு. நாங்களும் போய் பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு எங்கள் டேவை அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். நீங்களும் ஹாப்பியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்தால் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.